டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த சிஜிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் சிஸ்டம். என்ன உணவு சாப்பிட்டா சர்க்கரை ஏறும், என்ன உணவு சாப்பிட்டா சர்க்கரை ஏறாது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய உடம்புக்கும் மாறுபடும். ஸோ நம்ம உடம்புக்கான மெட்டபாலிசத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்கிறது தான் ஃப்ரீஸ்டைல் லிப்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஜிஎம் டிவைஸ். பொதுவாக நம்ம சுகர் செக் பண்ணோம் அப்படின்னா வெறும் வயிற்றுல செக் பண்ணுவோம், சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு பிபிபிஎஸ் செக் பண்ணுவோம். ஆனால் அப்போ மட்டும்தான் நம்ம சுகர் வேல்யூ ஏறுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நிறைய பேருக்கு மிட் நைட்டில் ஏறும், ஈவினிங் டைமில் ஏறும், சாப்பிட்றதுக்கு ஒரு 3 மணி நேரம் முன்னாடியும் ஏறும், சாப்பிட்டு ஒரு 4 மணி நேரம் கழிச்சும் ஏறும். ஸோ அந்த மாதிரி எப்படி ஏறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், எந்த சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளோ சுகர் ஏறுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உதவி செய்யக்கூடியது தான் இந்த சிஜிஎம் டிவைஸ். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி இதை வந்து என்னோட கணவருக்கு கையில் ஒட்ட போகிறேன். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அப்படியே சொல்லிகிட்டே உங்களுக்கு டெமோ பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த சிஜிஎம் டிவைஸ் வந்து ஃப்ரீஸ்டைல் லிப்ரே அப்படிங்கிற பேரில் கிடைக்குது. அது இல்லாமல் 1-2 கம்பெனிகளும் கிடைக்குது. இது வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதை நம்ம கையில் ஒட்ட வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த 14 நாள் வரைக்கும் நம்ம சுகரை ட்ராக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கையில் நம்ம சோப் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஸ்ப்ரே மாதிரி ஏதாவது போட்டு நம்ம வந்து அதை வந்து தொடச்சிக்கணும். இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஸ்பிரிட்னு சொல்லிட்டு நம்ம ஊசி போடும்போது தேய்ப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட் தான். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணிடணும். ஏன்னா இதை வந்து நம்ம அடுத்த 14 நாள் வரைக்கும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறதில்ல. அதனால் இந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும். இப்போ இந்த பாக்ஸை இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு அப்ளிகேட்டர் ஒன்று, டிவைஸ் ஒன்று அந்த மாதிரி இருக்கும். இது வந்து அப்ளிகேட்டர். இதில் வந்து அந்த டிவைஸை போட்டு அப்படியே நம்ம வச்சு ஒரு பஞ்ச் பண்ணி விட்டோம் அப்படின்னா அப்படியே நின்றுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த கோட்டுக்கு நேராக இந்த கோடு இருக்கிற மாதிரி வச்சு இதில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கணும். ப்ரெஸ் பண்ணும்போது அப்ளிகேட்டருக்குள்ளே டிவைஸ் வந்துடும். நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது இப்படி இருக்கும். இப்போ இதை வந்து கையில் எந்த இடத்துல வேணுமோ, நிறைய பேர் வந்து கீழெல்லாம் வைக்கிறாங்க. கையில் வந்து மேலே வச்சோம் அப்படின்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் வேல்யூ. ஸோ இந்த இடத்துல பேக்கில் வச்சு அப்படியே அழுத்திக்கணும். முன்னால் நம்ம வந்து ஊசி போடுவோம், பிசிஜி ஊசிலாம் போடுவோம். அந்த இடத்துல வச்சா வேல்யூ கரெக்டாக வர்றதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நின்றுக்குச்சு. இவ்வளோதாங்க, இப்படியே கையோடவே இருக்கும் நமக்கு. அதே போல் நசுங்கிற மாதிரி இடத்துல வைக்கக்கூடாது. தூங்கும்போது நசுங்குச்சு அப்படின்னா வேல்யூஸ் வந்து மாறி வரும். ஸோ இதுக்கான ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் நமக்கு வேல்யூஸ் ஏறுறது இறங்குறது அப்படியே வந்து காட்டும். ஸோ கீழே வந்து ஒரு பட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பட்டனை ஓப்பன் பண்ணும். இதுக்கு வந்து நமக்கு NFC அப்படிங்கிற வசதி மொபைலில் இருக்கணும் கண்டிப்பாக. ஹையர் எண்ட் மொபைல்ஸில் கண்டிப்பாக இருக்கும், எல்லா மொபைல்லையும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ உங்கள் மொபைலில் NFC வசதி இருந்தால் அதுக்கப்புறமா இதை வாங்கிக்கோங்க. அதை வச்சு ஸ்கேன் பண்ணும்போது வைப்ரேஷன் ஆகும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா கட கட கடன்னு நம்ம குளுக்கோஸ் வேல்யூ எவ்வளோ போயிருக்கோ அது எல்லாமே அப்படியே காட்ட ஆரம்பிக்கும். அதாவது இப்போ காலையில் 8 மணிக்கு ஸ்கேன் பண்ணிவிட்டு நைட் 8 மணிக்கு ஸ்கேன் பண்ணிங்கன்னா இடையில உள்ள டைமிங்கில் எவ்வளோ, எந்த டைமில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்படியே விரல் வச்சு பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2:41க்கு இவ்வளோ இருக்குது, 4:26க்கு 77 இருக்குது. ஸோ லோ சுகர் ஆனாலும் தெரிஞ்சுக்கலாம், ஹை சுகர் ஆனாலும் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே வந்து நமக்கு டெய்லி அப்படியே வேல்யூ ஏறிட்டே இருக்கும். ப்ளஸ் அது கூட வந்து நம்மளுடைய மெட்டபாலிக் ஸ்கோர் அப்படிங்கிறது காட்டும். அது என்ன மெட்டபாலிக் ஸ்கோர் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு வந்து எந்த அளவுக்கு மெட்டபலைஸ் பண்ணுது, அது அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு நல்லது, குறைவாக இருக்குன்னா நல்லதில்லை. ஸோ எந்த உணவு சாப்பிட்டா ஏறுது, எந்த உணவு சாப்பிட்டா ஏறல அப்படிங்கிறத கரெக்டாக கணிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே ஃபுட்டு தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சுகர் ஏறும். சிலருக்கு வந்து கருப்பு கவுனி அரிசிலாம் செட் ஆகும், சிலருக்கு வந்து செட் ஆகாது. அதே போல் இட்லி, தோசை இதெல்லாம் வந்து எது சாப்பிட்டா ஏறுது, எது சாப்பிட்டா ஏறல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். இப்போ 14 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இதை எப்படி எடுக்கணும்னா ஜஸ்ட் நம்ம அப்படியே கையால் இப்படி உரிச்சி எடுத்தாலே வந்துடும், அவ்வளோதான். உள்ளுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊசி மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக இது ஊசி கிடையாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு ஒயர் மாதிரி, ஸ்டிஃபான ஒரு ஒயர் மாதிரி இருக்கும். அது உள்ளுக்குள்ளே இருந்து தான் நமக்கான வேல்யூஸை வந்து தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும். இதை வந்து வளைச்சா கூட வளையும். அதனால் இதை வந்து வேர் பண்ணியிருக்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய அன்ஈஸியாலாம் இருக்காது, இருக்கிறதே தெரியாது. குளிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் குளிச்சுக்கலாம் தாராளமாக. இதோட ஸ்விம் பண்ணலாமான்னா தாராளமாக ஸ்விம் பண்ணலாங்க. ஒரு 30 அடி ஆழம் வரைக்குமே நமக்கு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லாதனால. ஆனால் வந்து ஒரு விஷயம் என்னென்னா இது 14 நாளைக்கு தான் யூஸ் பண்ண முடியும். உள்ளுக்குள்ளார வந்து சிப்பு மாதிரி ஏதோ வச்சுருக்கிறாங்க, அதனால் அதுக்கு மேலே அது வேலை செய்யாது. அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் காஸ்ட்லியும் கூட. நான் லிங்க் கொடுத்துருக்கேன், ரேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே போய் ரேட் வந்து செக் பண்ணிக்கோங்க. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு டைம் மட்டும் இது போட்டாலே போதும். அந்த 14 நாளில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வச்சு எது நமக்கு சேரும் எது நமக்கு சேராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம காஷியஸாக குளுக்கோமீட்டரில் குத்தி பார்த்துட்டு நம்ம வந்து கரெக்டாக இருந்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த டிவைஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒயர் பாருங்கள், அப்படியே சாஃப்டாக தான் இருக்குது. அதுதான் நம்ம உடம்புக்குள்ளே இருந்துட்டு வேல்யூஸ் வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போட்டு டயபெட்டிஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹஸ்பண்ட்க்கு என்னென்ன ஃபுட்டுக்கு ஏறிச்சு ஏறல அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
அடுப்பு துடைக்க, ஃப்ரிட்ஜ் துடைக்க, கதவு துடைக்க, ஜன்னலை துடைக்க இனி கஷ்டப்படவே வேண்டாம். சும்மா ஸ்ப்ரே பண்ணுங்க, சுத்தமாக்குங்க. ASK Jhansi multi cleaner இப்பொழுது எல்லா கடைகளிலும் மற்றும் ஆன்லைனிலும் கிடைக்கிறது.